எஸ்டிபிஐ மாநாட்டில் பங்கேற்பதற்காக மதுரை கருப்பாயூரணி பகுதிக்கு வந்த கழக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமிக்கு மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் கழக அமைப்பு செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராஜன் செல்லப்பா தலைமையில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. கூடுதல் விவரங்களை தலைமை செய்தியாளர் ஜெயக்குமார் வழங்க கேட்கலாம். வணக்கம் ஜெயக்குமார், இந்த வரவேற்பு குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராஜா. மதுரை கருப்பாயூரணி பகுதியில் தற்பொழுது அதிமுகவுடைய புறநகர் கிழக்கு மாவட்ட கழக சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. மதுரையில் இருக்கக்கூடிய வண்டியூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய பிரம்மாண்டமான திடலில் அதிமுகவுடைய பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான புரட்சித் தமிழர் edappadi k palaniswami அவர்கள் எஸ்டிபிஐ கட்சியின் சார்பில், அதாவது இன்றைக்கு மதசார்பின்மை பாதுகாப்பு மாநாட்டில் பங்கேற்று சிறப்புரை ஆற்றுவதற்காக மதுரை வந்திருக்கிறார்கள். மதுரை வந்திருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்களுக்கு மதுரை பகுதியில் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள் ஆர் வி உதயகுமார், ராஜன் செல்லப்பா ஆகியோர் உற்சாக வரவேற்பு அளித்தார்கள். தற்போது அதாவது அதிமுகவுடைய கழக அமைப்பு செயலாளரும் மதுரை புறநகர் கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளருமாக இருக்கக்கூடிய ராஜன் செல்லப்பா எம்எல்ஏ தலைமையில் அதிமுகவினர் ஆயிரக்கணக்கானோர் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வரவேற்பில் அதிமுகவுடைய மாவட்ட கழகத்தின் சார்பில் பல்வேறு நிர்வாகிகள் உடனிருந்து அந்த வரவேற்பு அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த வரவேற்புக்கு பிறகு எஸ்டிபிஐ கட்சி நடத்தக்கூடிய அந்த மாபெரும் மாநாட்டில், குறிப்பாக மதசார்பினுடைய மதசார்பின்மை பாதுகாப்பு மாநாட்டில் பங்கேற்று சிறப்புரை ஆற்ற இருக்கிறார். குறிப்பாக சிறுபான்மையினர் மக்களுடைய பாதுகாவலனாக இருக்கக்கூடிய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் பங்கேற்று சிறப்புரை ஆற்றவிருப்பது குறிப்பிடத்தக்கது ராஜா.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஜெயக்குமார்.